ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ ஆதிசங்கர சங்கராச்சாரியா சுவாமிகள் எழுதிய தத்துவ புதையலை பற்றி தான். மிகவும் வியப்பான விஷயங்களையும் வாழ்வியல் ஞானங்களையும் சொல்லும் அற்புத நூல் இது, பிரசனோத்தர ரத்ன மாலிகா. பிரசனோத்தர அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? பிரசன உத்தர அதாவது கேள்வி பதில்கள். ரத்ன மாலிகா அப்படின்னா ரத்தின மாலை. இது ஒரு கேள்வி பதில் துதி. அதாவது மகாபாரதத்தில் இருக்கிற மாதிரியே கேள்வி பதில் பாணியில் இந்த நூல் அமைஞ்சிருக்கு. பெரியவா எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எளிமையாக ரத்தின சுருக்கமாக ஒற்றை வரியில் ஒரு கேள்வி, அதற்கு ஞானம் அருளும் பதில் கொடுத்திருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம மகான் ஆச்சாரியரின் இந்த பிரஸ்னோத்தர ரத்ன மாலிகா என்ற புகழ்பெற்ற இந்த படைப்பில் இடம்பெற்றுள்ள கேள்வி பதில்களிலிருந்து இதோ சில கேள்விகள் மற்றும் பதில்கள் உங்களுக்காக. எது இதமானது? தர்மம். நஞ்சு எது? பெரியவர்களின் அறிவுரையை அவதிப்பது. மதுவை போல மயக்கத்தை உண்டு பண்ணுவது எது? பற்றுதல். கள்வர்கள் யார்? புலன்களை இழுத்து கொண்டு போகும் விஷயங்கள். எதிரி யார்? சோம்பல். எல்லோரும் பயப்படுவது எதற்கு? இறப்புக்கு. குருடனை விட குருடன் யார்? ஆசைகள் அதிகம் உள்ளவன். சூரன் யார்? கெட்ட வழியில் மனம் செல்லாமல் அதை அடக்குபவன். மதிப்புக்கு மூலம் எது? எதையும் யாரிடமும் கேட்காமல் இருப்பது. எது துக்கம்? மனநிறைவு இல்லாமல் இருப்பது. உயர்ந்த வாழ்வென்று எதை சொல்லலாம்? குற்றங்கள் புரியாமல் வாழ்வதை. தாமரை இலை மேல் தண்ணீரை போல நிலையில்லாதவை எவை? இளமை, செல்வம், ஆயுள் ஆகியவை. சந்திரனுடைய கிரணங்களைப் போல் மற்றவர்களுக்கு இன்பம் தருபவர்கள் யார்? நல்லவர்கள். எது சுகமானது? அனைத்தையும் தியாகம் செய்துவிட்டு பற்றற்றி வாழ்வது. எது இன்பம் தரும்? நல்ல மனதுடையோர்களின் சிநேகிதம். எது மரணத்துக்கு இணையானது? அசட்டுத்தனம். விலை மதிப்பெற்றதென எதை குறிப்பிடலாம்? காலமறிந்து செய்யும் உதவி. இறக்கும் வரை உறுத்துவது எது? ரகசியமாக செய்த பாவம். எவரை நல்வழிப்படுத்துவது கடினம்? துஷ்டர்கள், எப்போதும் சந்தேகத்திலேயே இருப்பவர்கள், சோகத்திலேயே சுழல்பவர்கள், நன்றி கெட்டவர்கள் ஆகியோர். சாது என்பவர் யார்? ஒழுக்கமான நடத்தை உள்ளவர். உலகத்தை யாரால் வெல்ல முடியும்? சத்தியமும் பொறுமையும் உள்ளவரால். யாரை தேவர்களும் வணங்குகின்றனர்? எல்லாவற்றின் மீதும் கருணை உள்ளவனை. செவிடன் யார்? நல்லதை கேட்காதவன். ஊமை யார்? சரியான சந்தர்ப்பங்களில் தகுந்த இனிமையான சொற்களை சொல்ல தெரியாதவன். நண்பன் யார்? பாவ வழியில் போகாமல் தடுப்பவன். யாரை விபத்துக்கள் அணுகாது? மூத்தோர் சொல் கேட்டு நடப்பவனையும் அடக்கமுள்ளவனையும்.
இந்த மாதிரி கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஞானமருளும் கேள்விகள், ரத்தின சுருக்கமான பதில்கள். சங்கராஸ் ஃபிலோசபின்னு ஒரு புத்தகம் இருக்குது. இதை படிக்க முடியாதவங்க இந்த பிரசுனோத்திர ரத்ன மாளிகை நூலை படிக்கலாம். நமக்கு ஞானம் வழங்கும் அற்புத வாழ்வியல் நூல் இது. இந்த வீடியோவுக்கு இது போதும்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி. வாழ்க வளமுடன்.